இந்த நூல் வெளியீட்டை நிறைவாக்க இங்கு வருகை தந்து உலக நேரமும் பொறுமையோடு அமைதியாக கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை உலகம் தெரிவித்துக் கொள்கிறது இந்த நூலை பற்றி பேசுவது இந்த நூலுக்கான கரு எனது அலைகளோடு தொடங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று சில மாதங்களே ஆன குழந்தையாக எனது அழகு தொடங்கியது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று சம்பவத்தை பற்றி எனது வீட்டில் பேசுகின்ற போதெல்லாம் ஒரு சம்பவம் எனக்கு அடிக்கடி சொல்லப்படும் குறித்த சம்பவம் நிகழ்கின்ற தினத்தன்று காலை எனது பெரியப்பா அவரது காலை தனது வீட்டுக்குள் வருகின்ற பொழுது அந்த வீட்டு வாசலில் இருந்த போட்டோக்காரர்கள் இன்று மாலை உங்களுக்கு அசம்பாவித நிகழ்ச்சியை கிட்டத்தட்ட இருபது அந்த இருபது ஆண்டுகளாக அரசு சேவையை பணிபுரிந்தவர் அவரை பொறுத்தவரையில் அவ்வாறு ஒரு சம்பவம் கொடுமை சாத்தியமே இல்லை அதனால் அவர் அவ்வாறு ஒரு சம்பவத்தை நினைத்துக்கூட பார்க்கவில்லை அதாவது எதிர்பார்க்கவில்லை இந்த பொறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று என்ற ஒரு சம்பவத்தை நாங்கள் ஏன் வந்தடைந்தோம் என்பதையோ அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று நடக்க இருக்கிறது என்பதை எங்களால் ஏன் எதிர்ப்பு கூற முடியாமல் போனது என்பதையோ நாங்கள் இதுவரை காலமும் வரன்முறையாக ஆராய்ந்திருக்கிறோமா என்கிற கேள்வி என்று இருந்தது அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த நூல் இந்த நூலை எவ்வளவு இலகுவாக ஒரு கட்டுரைகளாக எழுதுவதற்கு உண்மையில் வாய்ப்பளித்தது தமிழ் பத்திரிகை தொடங்கிய பொழுது நீ நீங்கள் கட்டாயம் தொடர்ச்சியாக எழுத வேண்டும் என்கிற பொறுப்பை மிகுந்த அன்போடும் நட்போடும் கேட்ட மதன வாசனர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை இந்த காலத்தில் தெரிவித்துக் கொள்ள நன்றி மத ஏனென்றால் ஒரு பத்திரிகையில் தொடர்ச்சியாக இன்று கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக வாரம் தவறாமல் ஒரு பத்திரிகையில் எழுத வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றால் அது அதற்கான ஆரம்ப கூறி மதன் அதற்கு மதனுக்கு நான் என்று நன்றி முடிவான் அடுத்ததாக இந்த நூலை ஆக்க வேண்டும் என்று முனைந்தவர்களில் பிரசாங்கனும் கிருஷ்ணபிரியனும் முக்கியமானவர்கள் அவர்கள் இருவரும் தான் இந்த கற்றைத் தொகுதியை எப்படியாவது புத்தகமாக கேட்டார்கள் எனக்கு வடலி பதிப்பகத்தையோ வடலி பதிப்பகத்தினுடைய நிறுவனர் அதிகம் பழக்கம் எடுக்கவில்லை விஷாங்கன்னால் வடலி பதிப்பகத்தின் ஊடாக தொடர்பை ஏற்படுத்தி அகிலன் இன்று இந்த புத்தகத்தை மிகுந்த சிரமங்களுக்கு மத்தியில் அழகுற அச்சிட்டு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் அதே நேரம் இந்த நூலுக்கான மூன்றுரையை எழுதி தருமாறு நான் திரு தனமாசிங்க மன்றில் அவர்கிட்ட கேட்ட பொழுது அவர் எந்த ஒரு மதத்தையும் சொல்லாமல் மிக குறைந்த காலத்தில் ஒரு நீண்ட அழகிய வரலாற்று ரீதியான சம்பவங்களோடு நான் அது நூலின் பின்புற்ற தவறவிட்ட எண்பத்தி மூன்று பின்புலம் சார்ந்த பல்வேறு முக்கியமான செய்திகளை உள்ளடக்கிய ஒரு முந்திரையை எனக்கு எழுதி தந்தால் தனமர் சிங் என்று மேடமார் நன்றி வந்த அதே போல அஹ் நான் நோயிலிருந்து இளமையை தருகின்றேன் என்கிற பொழுது இந்த நூலை ஒரு வெளியீட்டு விழாவாக செய்ய வேண்டும் என்று எனது செம்புளம் மக்கள் கூட தோழர்கள் கேட்டார்கள் இந்த நிகழ்வை அவர்கள் தான் ஒளிபடுத்தினார்கள் அந்த வகையில் இந்த நிகழ்வை ஒளிபடுத்தி தங்க செம்புல மக்கள் கூட தோழர்களுக்கு நன்றி இந்த நிகழ்வை இன்று சிறப்புற தலைமையேற்ற மகளிரி உரையாற்றின ரிஷாங்கன் அசோகரன் இந்த உரையாடல் களத்தை நிகழ்த்தி தந்த ரட்சணா பகிர்வைக்கு அகிலன் தேசிகன் சுதா பிரஞ்சன் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள் இந்த நிகழ்வு எவ்வளவு இனிதாக நடந்து முடிந்ததற்கு உங்கள் அனைவரது ஒத்துழைப்பும் ஆதரவும் நட்பும் மிக முக்கியமான காரணம் எல்லாவற்றிற்கும் மேலாக எவ்வளவு வீரம் வந்து பொறுமையாக காத்திருந்த உங்கள் அனைவருக்கும் இன்று ஒருமுறையின் நன்றிகள் நிறைவாக இரண்டு விடங்களை சொல்லி எனது முறையை நிறைவு செய்யலாம் என்று முதலாவது ஒரு தமிழ் சமூகமாக வரலாற்றை வரன்முறையாக காய்வ ரூபத்திலின்றி ஒரு கல்விக்குள்ள நோக்கில் எங்களது வரலாற்றை நாங்கள் எழுதுவதும் பதிவதும் தவிர்க்க இயலாது அதற்கான பணி எங்கள் அனைவருக்கும் உரியது அந்த பணியை நாங்கள் செய்ய தவற்கின்ற பொழுது அதற்கான காரிய விரைவுகளை தனி மனிதர்களாகவும் சமூகமாகவும் நாங்கள் எதிர்நோக்க வேண்டியது என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று சொல்லுகிற பாடமும் அதுதான் நாங்கள் கற்காத பாடமும் அதுதான் எங்களை பொறுத்த வரலாற்றில் இருந்து நாங்கள் கற்றுக்கொண்ட பாடம் வரலாற்றில் இருந்து பாடங்கள் எதனையும் கற்றுக்கொள்ளவில்லை என்பது நிறைவாக இன்று எங்கள் இந்த மொழியை மீட்க வைத்திருப்பதை அவர்களுக்கு நன்றி சொல்லி மீண்டும் ஒருமுறை அனைவருக்கும் எனது நன்றிகளை சொல்லி வருகிறேன் நன்றி தான்